நமச்சிவாய். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன், எல்லாமல்ல லோக நாயகி அன்னை பர்வதவர்தனி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும், தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வரநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்னன்னு பார்த்துருவோம். என்னென்ன சேஞ்சஸ், ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இல்லை, பட் ஸ்லைட்டாக சேஞ்சஸ் இருக்க தான் செய்யுது. இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையிலும் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். அதாவது சூரியன் தன்னுடைய சுய வீட்டில் சிம்ம ராசியிலேயே முழுவதும் ஆவணி மாதம் முழுவதும் முப்பது நாளும் சுய ஆட்சி பெற்று விளங்குகிறார். இது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக ஆதித்யாதி நவகிரகங்களை தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடியவர், தலைவனாக விளங்கக்கூடியவர், நல்லா சிறந்து விளங்கும் போது எந்தவித கிரக தொடர்பும் இல்லாமல் ஒரு ஒரு ஆட்சி பலமாக சுயமாக அதிகாரத்தோடு இருக்கின்ற போது நிச்சயமாக அந்த வீடு கொஞ்சம் சுபிக்ஷமாக இருக்கும். ஆனால் பாருங்க, அந்த சூரியனோடு கேது இணைகிறார். இது வந்து ஒரு கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகணம்னா சூரியனை கேது விழுங்குவதும் அதே போல் சந்திரனை ராகு விழுங்குவதும் கிரகணம் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்போ இந்த ராகு கேது சூரியன் சந்திரனோடு இருந்தாங்கன்னா அது கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். விழுங்குறதுங்கிறது நம்ம ஒரு பாமர மொழியில் நம்ம அதை சொல்கிறோம். பட் நிழல் மறைப்பது சயின்ஸாக அப்படி வச்சுப்போம் நம்ம, ஓகேவா? ஸோ சூரியன் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிரகண தோஷத்தில் அமைந்திருக்கிறார். இதில் நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவுக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை. சுக்கிரனும் புதனும் யாருக்கு? குருவுக்கு இரண்டாம் இடத்துல அற்புதமான முறையில் அமைகிறார்கள். ஸோ இந்த ஆவணி மாதம் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்திலே, அதோட கூட செவ்வாய் பகவான் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார். ஸோ இந்த பிளானட்ஸ், இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, என்னெல்லாம் சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்க போகுது அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, ஆவணி மாதம் மேஷராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல கன்னியிலே தங்கியிருக்கிறார். பொதுவாக மேஷ ராசிக்கு மட்டும் இந்த செவ்வாய் பகவான் இரண்டு விதமாக வேலை செய்வார். காரணம் என்னன்னா, நீங்கள் மேஷ ராசி ஆனாலும் மேஷ லக்னமானாலும் உங்களுக்கு இரண்டு பாவத்துக்கு அவர் அதிபதியாக வரார். ஒன்றாம் பாவம், எட்டாம் பாவம். அப்போது எட்டாம் அதிபதி ஆறில் மறைவது சிறப்பு, அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, இந்த கன்னி ராசியில தான் இந்த செவ்வாய் பகவானுக்கு சொந்த வீடு. அவருடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய சித்திரை ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இவை இரண்டுமே கன்னி ராசியில தான் இருக்குது. இப்போ மேஷத்தை அவருடைய சொந்த வீடாக இருந்தாலுமே கூட, அல்லது விருச்சக ராசி அவருடைய சொந்த வீடாக இருந்தாலுமே கூட அவருக்கு சொந்த நட்சத்திரம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அப்போது சித்திர நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலே அமைகின்றன. அப்போ எட்டாம் அதிபதி ஆறில் மறைவது சிறப்பு. பொதுவாக மேஷ ராசி அன்பர்களே, ஏதேனும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கு, அது குடும்பத்திலேயே இருக்கலாம், அல்லது வெளியில சமுதாயத்தில், சொசைட்டியில், மார்க்கெட்டில், அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, வியாபாரங்களில், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இங்கெல்லாம் ஏதேனும் சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நிறைய மேஷராசி அன்பர்கள் மெயினாக என்ன, அவங்க கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நிறைய வாக்குவாதம் செய்கிறாங்க. அதை சமாளிக்க முடியாமல் சில இடங்களில் சண்டை போடுறாங்க, சில இடங்களில் அமைதியாக இருந்துக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில ஒரு சில இடங்களில் வீண்பழி அவமானங்கள் கூட செஞ்சிடுறாங்க. இவன் மேஷராசி என்பவர்கள் ஒன்றும் கேட்க முடியாத வகையில் கொஞ்சம் தலை குனிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போது இந்த மாதிரியான சிறு சிறு வாக்குவாதங்கள் இருக்குமே ஆனால், அல்லது ஒரு வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. இந்த ஆவணி மாதம் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெ ஆட்சி செவ்வாய் பகவான் வந்து எட்டுக்குடையவன் ஆறிலே அமைந்து அவர் வந்து குருவுக்கும் சனிக்கும் கேந்திரத்தில் போய் அமைகிறார். சனிக்கு ஏழாவது பார்வை, சனி செவ்வாய் சேர்க்கை. பொதுவாக இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். மேஷராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதனுக்கு சனியுடைய பார்வை, சனியுடைய தொடர்பு கிடைக்குது. பொதுவாக யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருப்பார்கள், அதிர்ஷ்டம் உடையவர்களாக இருப்பாங்க. எல்லா ஜோதிடர்களும் என்ன சொல்லுவாங்க, சனி செவ்வாய் சேர்ந்தால் அது ஒரு தோஷம், சேரக்கூடாத ஒரு காம்பினேஷனு, அது சேர்ந்துருத்துனாக்கா நிச்சயமாக ஒரு வெற்றி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை அது கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் சனி செவ்வாய் சேர்ந்துருக்கோ நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு சாதாரண ஏழ்மையானவராக இருந்தால் கூட சரிதான், ஒரு மூட்டை தூக்குற ஒரு கடையில் வேலை செய்கிறவராக இருப்பார். அந்த ஒரு ஆள் தான் அந்த கடையை சுற்றி சுற்றி வேலை செய்வார். எல்லாம் கே கேஷ் கேஷ் பார்ப்பாங்க, பில் போடுவாங்க, பேக் பண்ணுவாங்க, மூட்டை தூக்குவாங்க, டவுன் அதாவது வரக்கூடிய சரக்குகளாக இறக்கி வைப்பாங்க. சாதாரண ஒரு கூலி ஆளாக இருந்தாலுமே கூட ஒட்டுமொத்த கடையும் அவர் வந்து வேலை செய்வார். அந்த மாதிரி ஒருத்தர் வேலை செய்கிறாருன்னா ஒன்று அவர் தைத்தொலை கரணமாக இருக்கணும், அப்படி இல்லாட்டி அவர் ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கையாக இருக்கணும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் இன்னொரு பியூட்டி என்னென்னா, அவங்க தன்னுடைய வேலையே அடுத்தவங்களை செய்ய விட மாட்டாங்க. நானே செஞ்சுக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கலாம் உங்கள் ஜாதகத்தில். நானே பண்ணிக்கிறேன், அவங்க தொடாத, நீ தொடாத, நான் பண்ணுறேன் அதை அப்படின்வாங்க. இவங்களே உடம்பு முடியாமல் இருப்பாங்க, ஆனால் அடுத்தவங்களை வேலை வாங்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் நானே செஞ்சுக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன், நீ தலையிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மேஷராசியுடைய சிறப்பு. அதே போல் அந்த சனி செவ்வாயுடைய கா கிரக காம்பினேஷன்ஸ் சேர்க்கையுடைய சிறப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை நிகழ்கிறது. அப்போ என்ன அர்த்தங்க? முடியாத சில பிரச்சனைகளை கூட இதை எப்படா சமாளிக்கிறது? கடன் சுமைகளாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம். நல்லா போயிட்டுருக்கும் கணவன் மனைவிக்கு திடீர்னு ஒரு ஒரு சிக்கல்கள் ஏற்பட்டுடும். நல்லா ரன் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு ஒரு சில ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டுவிடும். சி அந்த மாதிரிலாம் கணவன் மனைவியிடையே வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், பெரிய பெரிய குடும்பத்தில் வரக்கூடிய சிறு சிறு மனக்கசப்புகளாக இருக்கலாம். அதெல்லாம் தேவையில்லாமல் உங்களை கொண்டு வேறு இடத்துல விட்டுடும். அதை இமீடியட்டாக நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும். வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறது, நவகிரக ஹோமம் பண்ணுறது, அப்படி இல்லைனாக்கா உங்கள் ஆஸ் பர் ஒரு பர்த் சார்ட் அதை பார்த்து கிரக அமைப்புகள் ஏன் அப்படி கலகத்தை உண்டு பண்ணுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு என்ன கிரக சாந்தி அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சி செய்வீர்களே. வீட்டில் பொதுவாக வீடாக இருக்கட்டும், இந்த ஆவணி மாதம் பிறந்திருக்கு, பொதுவாக நீங்கள் வீடாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் செய்து கொள்வது அல்லது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு என்ன மாதிரியான ஹோமம் செய்யலாம் அப்படிங்கிறத அறிந்து ஒரு கண குறைஞ்சபட்சம் ஒரு கணபதி ஹோமமாவது செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக அமையும். அப்போ இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, வரவு செலவுகள் சிறப்பானதாக இருக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னாக்கா வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் அமையும். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமேயானால், தொழில் பிஸ்னஸில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம், லாஸ் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி மெயினாக ஃபண்டு டிமாண்டு, அதுதான் மெயின். ரொட்டேஷன் இல்லாமல் இருக்கிறது, இல்லை ஃபண்டு லாக்காக இருக்கிறது, பண முடக்கம்னு கூட சொல்லுவாங்க. பண முடக்கம் அல்லது தன முடக்கம், இந்த வார்த்தைகள்லாம் வேறு யாரும் அது சொல்லக்கூடவும் தெரியாது, யாரும் சொல்வதும் இல்லை, அதுதான் உண்மை. அப்போ மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு ஃபண்டு டிமாண்டு, பண முடக்கம் ஏதேனும் இருக்குமே ஆனால், அல்லது தொழில் முடங்கி போயிருக்கு, நல்லா இருந்த தொழில் சமய தொழில் முடங்கி போயிருக்கு, அந்த மாதிரிலாம் தொழில் முடக்கங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷ ராசி அன்பர்களே. அதே போல் உங்களுடைய பிஸ்னஸ் சி ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், கம்பெனிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், இண்டிவிஜுவல் பிஸ்னஸாக இருக்கலாம். உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், எனி கண்ட்ரி. அப்போ நீங்கள் எந்த மாதிரி விவசாய பெருமக்களாக இருக்கலாம், தோப்புகள், தென்னந்தோப்பு அந்த மாதிரிலாம் வச்சு தேங்காய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் விவசாய பெருமக்களாக இருக்கலாம். அப்போ கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், சரிங்களா, பில்டர்ஸு, அதே போல் கல்வி நிறுவனங்கள். ஸோ நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரிதான், மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் வருமானத்தில் அல்லது உங்கள் பிஸ்னஸில் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்குது, ஒரு ஒரு ஸ்ட்ரக்காகி நிற்குது சாமி, அது மூவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னாக்கா அது நிச்சயமாக அதுக்கு இந்த கிரக கிரகண தோஷம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஐந்தாம் அதிபதியோட கேது சேருவது. சி இந்த மாதிரி ஒரு ஏதேனும் ஒரு சின்ன சின்ன விஷயமாக தான் இருக்கும். அதை கண்டுபிடிச்சி அதை நம்ம கிளியர் அந்த அடப்பை எடுப்போமே ஆனால் நல்லா ஃப்ளோட்டிங் இருக்கும். அப்போது மேஷ ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளில் உங்கள் கம்பெனி ஃபேக்ட்ரிஸில் உங்கள் தொழிலில் உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிளிங் கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து செய்வீர்களே ஆனால் நல்லது நடக்கும் மேஷ ராசி என்பர்களே. அதே போல தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக வேலை இல்லாத மேஷ ராசி என்பவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சில மேஷ ராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றங்கள் இருக்க போது நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். நம்ம இடத்துல அன்னை வாராகி இடத்திலே வராத ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இல்லை. எத்தனையோ பெரிய பெரிய உயர் அதிகாரிகள்லாம் கூட ப்ரைவேட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, சிஇஓ ரேங்கில் இருக்கக்கூடியவங்க கூட நம்ம இடத்துல தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். வெளி மாநிலங்களிலிருந்து, மும்பையில், புனேயில் நாமளும் அங்கே நேரடியாக அங்கேயும் போய் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ வேலை உத்தியோகத்தில் நல்ல இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் இருக்கும். ஒரு சில அரசு அதிகாரிகள் சற்று கவனமாக வேலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் தான் ப்ரைவேட் ஜாப்லேயும் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும்? வேலை கிடைக்கும். எனக்கு வேலையே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ரெண்டாவது, வேலையில் ஸ்ட்ரகிளிங் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நம்ம அதை என்ன செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நல்லது நடக்கும். ஸோ நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிட்டே போகலாம். மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பதில் சொல்லும், பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.